Friends, D R D O ஆஃபீஸில் தான் வந்து ஒரு புதிய வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து உங்களுக்கு Exam இல்லாமல் டேரெக்டாக வாக் இன் இன்டர்வியூ மட்டும்தான் வந்து உங்களுக்கு இருக்க போகுது. ஸோ சேலரின்னு பொறுத்த வரைக்கும் முப்பத்தி ஏழாயிரம் ரூபாய் உங்களுக்கான சேலரி வந்து வரும். இது இல்லாமல் உங்களுக்கு ஹவுஸ் ரெண்ட் அலவன்ஸ்லாம் வந்து எக்ஸ்ட்ரா வந்து இருக்கும். ஸோ எப்படி நீங்கள் வந்து அப்ளை பண்ணுற மாதிரி இருக்குன்னா, இமெயில் மூலிமா நீங்கள் வந்து அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். லாஸ்ட் டேட் வந்து டென்த்து டிசம்பருக்குள்ளார நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ அந்த வேலைக்கான Notification, அப்ளிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் Notification. ஸோ உங்களுக்கு D R D O டிபார்ட்மெண்ட்டில் தான் வந்து பாருங்கள் இந்த வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதாவது டிஃபென்ஸ் ஆர்என்டி ஆர்கனைசேஷனில் தான் வந்து இந்த வேலைவாய்ப்பு உங்களுக்கு வந்திருக்கு. ஸோ இந்தியன் சிட்டிசனாக இருக்கிறவங்க எல்லாருமே எலிஜிபிள் தான், நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். உங்களுக்கு Exam கிடையாது, டேரக்ட் வாக் இன் இன்டர்வியூ தான். ஸோ எப்படி வந்து நீங்கள் அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். கீழே வந்து பாருங்கள் அப்ளிகேஷன் ஃபார்மேட் கொடுத்துருக்காங்க. இதை கரெக்டாக நீங்கள் வந்து ஃபில் பண்ணிக்கோங்க. இதில் கொடுத்துருக்கிற மாதிரி டீட்டெயில்ஸ் எல்லாம் நீங்கள் கரெக்டாக ஃபில் பண்ணிவிட்டு, ஸோ உங்களோட சர்டிஃபிகேட்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் வந்து என்னென்ன இணைக்கணும் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே நீங்கள் வந்து செல்ஃப் அட்டஸ்டட் சாஃப்ட் காப்பினே கொடுத்துருக்காங்க பதில். அதாவது நீங்கள் வந்து இந்த அப்ளிகேஷன் வந்து நீங்கள் பிரிண்ட் எடுத்து கரெக்டாக நீங்கள் ஃபில் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த இந்த அப்ளிகேஷனோட நீங்கள் வந்து இந்த சர்டிஃபிகேட்ஸ்லாம் இணைக்கணும் பற்றில, அது வந்து நீங்கள் செல்ஃப் அட்டஸ்டடாக வந்து சாஃப்ட் காப்பியாக நீங்கள் இணைக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அது எல்லாமே நீங்கள் வந்து ஒரே ஃபைலாக நீங்கள் சாஃப்ட் காப்பியாக நீங்கள் இணைச்சி இங்கே வந்து பாருங்கள் உங்களுக்கு ஒரு மெயில் ஐடி கொடுத்துருக்காங்க பற்றில, இந்த மெயிலுக்கு தான் நீங்கள் வந்து சென்ட் பண்ண போகிறீங்க. ஸோ ஏன்னா உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா செல்ஃப் அட்டஸ்டடாக நீங்கள் வந்து சாஃப்ட் காப்பியாக வந்து எல்லாம் ஒரே ஃபைலாக நீங்கள் ஸ்கேன் பண்ணிக்கோங்க. ஸ்கேன் பண்ணி அதை வந்து இந்த இமெயிலுக்கு வந்து நீங்கள் சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள் டென்த்து டிசம்பருக்குள்ளார நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. டென்த்து டிசம்பர் தான் வந்து லாஸ்ட் டேட்டு. ஸோ இதில் வந்து உங்களுக்கு போஸ்டிங்ஸ்னு பொறுத்த வரைக்கும் பாருங்கள் உங்களுக்கு இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், ஜூனியர் ரிசர்ச் ஃபெல்லோங்கிற கேட்டகரிக்கு தான் போஸ்டிங் வந்திருக்கு. ஸோ அதில் வந்து பாருங்கள் என்னென்ன டிசிப்ளினில் வந்து எடுக்கிறாங்கன்னா electronics and communication engineering, computer science engineering, அதுக்கப்புறம் எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங், மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் வந்து எடுக்கிறாங்க. ஸோ குவாலிஃபிகேஷன்னா வந்து நீங்கள் இன்ஜினியரிங்கில் வந்து பாருங்கள், ஸோ பிஇ பிடெக்கில் நீங்கள் வந்து எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் கம்யூனிகேஷனோ இல்லைனா வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸோ இல்லைனா எலக்ட்ரிக்கல் இல்லைனா மெக்கானிக்கல் முடிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். வித் கேட்டோட ஸ்கோர் வந்து உங்கள்கிட்ட வந்து இருக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அதேமாதிரி நீங்கள் எம்இஎம் டெக்கில் நீங்கள் முடிச்சிருந்தாலுமே நீங்கள் எலிஜிபிள் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. முப்பத்தி ஏழாயிரம் ரூபாய் உங்களுக்கான சேலரி வந்து வரும். இது இல்லாமல் அடிஷ்னலாக உங்களுக்கு வந்து ஹவுஸ் ரெண்ட் அலவன்ஸ் வந்து உங்களுக்கு எக்ஸ்ட்ரா வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏஜ் லிமிட் வந்து உங்களுக்கு அதிகபட்சமாக வந்து இருபத்தெட்டு வயசு வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ இது இல்லாமல் ஏஜ்லேருந்து உங்களுக்கு வந்து ரிலாக்ஸேஷனுமே இருக்குது. அதாவது எஸ்சி எஸ்டியாக இருந்தீங்கன்னா ஃபைவ் இயர்ஸ் வரைக்கும் இருக்குது. ஓபிசியாக இருந்தால் உங்களுக்கு த்ரீ இயர்ஸ் வரைக்கும் as per the government norms படி உங்களுக்கு ஏஜ்லேருந்து ரிலாக்ஸேஷன் வந்து இருக்கும். ஸோ உங்களுக்கு இந்தியன் நேஷனல்ஸாக இருக்கிறவங்க எல்லாருமே எலிஜிபிள் தான், நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். So direct walk in interview வந்து பாருங்கள் என்னைக்கு நடக்குதுன்னா டுவெல்த் டிசம்பர் தேர்ட்டீன்த் டிசம்பர் அன்னைக்கு வந்து உங்களுக்கான இன்டர்வியூ வந்து இருக்கும். ஸோ அது வந்து பாருங்கள் டுவெல்த் டிசம்பர் அன்னைக்கு இசி டிசிப்ளினுக்கு வந்து நடக்கும். அதே வந்து தேர்ட்டீன்த் டிசம்பராக இருந்தால் சிஎஸ்சி, அதுக்கப்புறம் உங்களுக்கு எலக்ட்ரிக்கல், அதுக்கப்புறம் எம்இ இந்த டிசிப்ளினில் நீங்கள் அப்ளை பண்ணவங்களுக்கு வந்து தேர்ட்டீன்த் டிசம்பர் அன்னைக்கு உங்களுக்கான இன்டர்வியூ வந்து இருக்கும். இன்டர்வியூக்கான வெனுவுமே கொடுத்துருக்காங்க பாருங்கள். பெங்களூர் லொக்கேஷனில் தான் உங்களுக்கான இன்டர்வியூ இருக்கும். அதுக்கான டைமிங் எல்லாமே வந்து இங்கே வந்து ரிப்போர்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதை வந்து கரெக்டாக நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ இதில் வந்து கண்டிஷன்ஸ், ஜென்ரல் கண்டிஷன்ஸ்லாம் வந்து இருக்கும். அதையுமே நீங்கள் ஒரு தடவை ரீட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருக்குன்னா இங்கே வந்து பாருங்கள் காண்டாக்ட் நம்பருமே கொடுத்துருக்காங்க. அந்த நம்பர் கூட நீங்கள் காண்டாக்ட் பண்ணி உங்களோட டவுட்ஸை கிளாரிஃபை பண்ணிக்கோங்க. இந்த Notification, அப்ளிகேஷன் லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். Thank you friends.